புதுச்சேரியில் மதுபான தொழிற்சாலைக்கு கையெழுத்து போடாததால் துணைநிலை ஆளுநருக்கு எதிராக ஆட்சியாளர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முதலமைச்சர் ரங்கசாமி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாநில அந்தஸ்து பெறுவோம், மத்திய நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்ப்போம், புதுச்சேரி மீதுள்ள மத்திய அரசின் கடனை ரத்து செய்வோம், மத்திய அரசு சிறப்பு நிதி தரும் என்றார். இது எதுவும் நடைபெறவில்லை என்று கூறினார்.
புதுச்சேரியாக மாற்றுவோம் என்று மக்கள் மத்தியிலே வாக்குறுதி அளித்தார். தேர்தல் சமயம் வியாபாரத்திலே சிறந்து விளங்கும், கல்வியிலே சிறப்பாக இருக்கும், ஆன்மீகத்தில் இருக்கும், சுற்றுலா வளரும் என்று நான்கு துறையை குறிப்பாக பிரதமர் அவர்கள் சொல்லிவிட்டு எங்களுடைய ஆட்சியிலே ஊழல் எதுவும் நடக்காது என்று கூறியிருக்கிறார். ஆனால் ஒட்டுமொத்தமாக பிரதமர் அறிவித்த இந்த பெஸ்ட் புதுச்சேரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா? குறிப்பாக மதுபானத்தை தவிர புதுச்சேரி மாநிலத்தில் எந்த வியாபாரமும் சிறப்பாக இல்லை. இரண்டாவது, கல்வியை பொறுத்தவரையில இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கொண்டு வந்து இந்தியை திணித்து அரசு பள்ளிகளினுடைய தேர்வு விகிதம் எண்பத்தி எட்டு சதவீதத்துக்கு வந்து.